தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
தந்தனாதீனம் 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 தந்தானே.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
தந்தன்னாதீனம் தந்தன்னாதீனம் தந்தனாதீனம் தந்தானே.
தன்னன்னாதீனம் தன்னானே.
தந்தனாதீனம் தந்தானே.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
தந்தனாதீனம் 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 தந்தானே.
மகமாரி உந்தன் மகிமை அறிந்தவர் மாநிலத்தில் யாரும் இல்லை அம்மா.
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 மாநிலத்தில் யாரும் இல்லை அம்மா.
அம்மா மாநிலத்தில் யாரும் இல்லை அம்மா.
பகவதி நீயே காமாட்சி தாயே பார்வதியே எம்மை காரும் அம்மா.
பகவதி நீயே காமாட்சி தாயே பார்வதியே என்னை காரும் அம்மா.
பகவதி நீயே காமாட்சி தாயே பார்வதியே எம்மை காரும் அம்மா.
பகவதி நீயே காமாட்சி தாயே பார்வதியே என்னை காரும் அம்மா.
தன்னடக்கம் கொண்டு வந்து இருக்கிறார் சன்னதி முன்பாக 1000 பேர்.
தன்னடக்கம் கொண்டு வந்து இருக்கிறார் சன்னதி முன்பாக 1000 பேர்.
சன்னதி முன்பாக 1000 பேர்.
அம்மா சன்னதி முன்பாக 1000 பேர்.
ஒரு விண்ணம் இல்லாமலே சிங்கத்தின் மீதேறி வேடவரம் தர வேணும் அம்மா.
ஒரு விண்ணம் இல்லாமலே சிங்கத்தின் மீது வேடம் வரம் தர வேண்டும் அம்மா.
ஒரு விண்ணம் இல்லாமலே சிங்கத்தின் மீதேறி வேடவரம் தர வேணும் அம்மா.
ஒரு விண்ணம் இல்லாமலே சிங்கத்தின் மீது வேலன் வரம் தர வேண்டும் அம்மா.
தஞ்சநகர் தன்னை சேர்ந்த ஊராம் தஞ்சை என்னும் புன்னை நல்லூரா.
தஞ்சை நகர்தனை சேர்ந்த ஊரா தஞ்சை என்னும் புன்னை நல்லூரா.
தஞ்சை என்னும் புன்னை நல்லூரா.
அம்மா தஞ்சை என்னும் புன்னை நல்லூரா.
கொஞ்சி விளையாடும் மாரியம்மா தஞ்சம் என்றோர்களை காரும் அம்மா.
கொஞ்சி விளையாடும் மாரியம்மா தஞ்சம் என்றோர்களை காரும் அம்மா.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
தந்தனாதீனம் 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 தந்தானே.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
தந்தனாதீனம் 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 தந்தானே.
தெற்கு வீதியில் தீர்த்த கோலம் அம்மா தேவியாரே ஸ்தானம் செய்து விட்டு.
தெற்கு வீதியில் தீர்த்த கூலம் அம்மா தேவியாரை ஸ்தானம் செய்துவிட்டு.
அம்மா தேவியாரே ஸ்தானம் செய்து விட்டு.
அம்மா தேவியாரை ஸ்தானம் செய்துவிட்டு.
பக்குவமாகவே மாவிளக்கு போட்டு பாலன் வரம் தர கோரும் அம்மா.
பக்குவமாகவே மாவிளக்கு போட்டு பாலன் வரம் தர கோரும் அம்மா.
பக்குவமாகவே மாவிளக்கு போட்டு பாலன் வரம் தர காரும் அம்மா.
பக்குவமாகவே மாவிளக்கு போட்டு பாலன் வரம் தர காரும் அம்மா.
தேரும் திருவிழா பார்க்க வேண்டும் என்று தேடி வருகிறார் கோடி ஜனம்.
தெரு திருவிழா பார்க்க வேண்டும் என்று தேடி வருகிறார் கோயிசனோ.
தேடி வருகிறார் கோடி ஜனம்.
அம்மா தேடி வருகிறார் கோயிசனோ.
யாரும் துணை இல்லை மாரியம்மா, யாரும் துணை இல்லை மூங்கிலம்மா, என்னை ஆதரிக்க வேணும் பாரும் அம்மா.
அம்மா யாரும் துணை இல்லை மூங்கிலம்மா, என்னை ஆதரிக்க வேண்டும் பாரும் அம்மா.
யாரும் துணை இல்லை மூங்கிலம்மா, என்னை ஆதரிக்க வேணும் பாரும் அம்மா.
யாரும் துணை இல்லை மூங்கிலம்மா, என்னை ஆதரிக்க வேண்டும் பாரும் அம்மா.
வண்டி வருகிற கூட்டங்களை அங்கு கண்டு விலக முடியாது,
வண்டி வருகிற கூட்டங்களை அங்கு கண்டு விலக முடியாது,
விலக முடியாது.
கண்டு விலக முடியாது.
கொண்டு வருகிற கோழிகள் ஆடுகள் கோவிலும் கொள்ளாது பாருங்கம்மா.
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 தன்னன்னாதீனம் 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 தன்னானே,
தந்தன நாதினம் தந்தன நாதினம் தந்தன நாதினம் தந்தானே.
தன்னன்னாதீனம் தன்னானே,
அம்மா தந்தன நாதினம் தந்தானே.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
தந்தன நாதினம் தந்தன நாதினம் தந்தன நாதினம் தந்தானே.
ஆலயம் சுற்றி வந்தவர்க்கு அம்மா அன்றாது நோய்பிணி என்னாலோ,
ஆலயம் சுற்றி வந்தவர்க்கு அம்மா அண்டாது நோய்பிணி என்னாலோ.
அன்றாது நோய்பிணி என்னாலோ.
அம்மா அண்டாது நோய்பிணி என்னாலோ.
பாலன் வருந்தது சாலவே வந்தென்னை காலன் அணுகாமல் காரும் அம்மா.
பாலன் வருந்தவே சாலவே எந்தனை காலவே அணுகாமல் பாரும் அம்மா.
பாலன் வருந்தவே சாலவே வந்தென்னை காலன் அணுகாமல் காரும் அம்மா.
பாலன் வருந்தவே சாலவே எந்தனை காலன் அணுகாமல் காரும் அம்மா.
ஆலயம் சுற்றி வந்தவர்க்கு அம்மா அன்றாது நோய் பிணி என்னாலோ,
ஆலயம் சுற்றி வந்தவர்க்கு அம்மா அண்டது நோய்பிணி என்னாலோ.
ஆலயம் சுற்றி வந்தவர்க்கு அம்மா அன்றாது நோய் பிணி என்னாலோ.
ஆலயம் சுற்றி வந்தவர்க்கு அம்மா அண்டாது நோய் பிணி என்னாலும்.
அண்டாது நோய் பிணி என்னாலோ.
அம்மா அண்டாது நோய் பிணி என்னாலும்.
பாலன் வருந்தவே சாலவே வந்தென்னை காலன் அணுகாமல் காரும் அம்மா.
காலன் வருந்தவே சாலவே எந்தனை காலன் அணுகாமல் காரும் அம்மா.
வேப்பிலை காவடி கட்டி வருகிறார் வேடிக்கை காவடி வேணதுண்டு.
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 வாடிக்கையாகவே செவ்வாய்க்கிழமை வருகிற ஜனங்கள் கோடியம்மா.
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 தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
தந்தன நாதீனம் தந்தன நாதீனம் தந்தன நாதீனம் தந்தானே.
தன்னன்னாதீனம் தன்னானே.
அம்மா தந்தன நாதீனம் தந்தானே.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
தந்தன நாதீனம் தந்தன நாதீனம் தந்தன நாதீனம் தந்தானே.
பள்ளி பறைகள் 18 ஜாதியும் பார்த்து பணிந்திட வேணும் என்று.
பள்ளி பறைகள் 18 ஜாதியம் பார்த்து பணிந்திட வேணுதுண்டு.
பார்த்து பணிந்திட வேண்டும் என்று.
அம்மா பார்த்து பணிந்திட வேணுதுண்டு.
எல்லைக்கு எல்லையும் தங்கி வருகிறாள் எங்கள் குல மூங்கிலம்மா.
எல்லைக்கு எல்லையில் தங்கி வருகிறார் எங்கள் குல மூங்கிலம்மா.
எல்லைக்கு எல்லையும் தங்கி வருகிறார் எங்கள் குல மூங்கிலம்மா.
எல்லைக்கு எல்லையில் தங்கி வருகிறார் எங்கள் குல மூங்கிலம்மா.
கோலமயிலேறும் வேலவனை பெற்ற கொம்பனையே எங்கள் மாரிமுத்து.
கோலமயிலேறும் வேலவனை பெற்ற கொம்பனே எங்கள் மாரிமுத்து.
கோலமயிலேறும் வேலவனை பெற்ற கொம்பனையே எங்கள் மாரிமுத்து.
கோலமயிலேறும் வேலவனை பெற்ற கொம்பனே எங்கள் மாரிமுத்து.
பாலன்குருசாமி பாடினதால், அந்த பாலன்குருசாமி பாடினதால் பாக்கியமும் தர வேணும் அம்மா.
பாலங்குருசாமி பாடியதால் பாக்கியம் தர வேண்டும் அம்மா.
பாலன்குருசாமி பாடினதால் பாக்கியமும் தர வேணும் அம்மா.
பாலங்குருசாமி பாடியதால் பாக்கியம் தர வேண்டும் அம்மா.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
தந்தன நாதீனம் தந்தன நாதீனம் தந்தன நாதீனம் தந்தானே.
தன்னன்னாதீனம் தன்னானே.
அம்மா தந்தன நாதீனம் தந்தானே.
தன்னன்னாதீனம் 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 தன்னானே.
தந்தன நாதீனம் தந்தன நாதீனம் தந்தன நாதீனம் தந்தானே.